வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது முதல் அந்நாட்டு சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றது. இதை எதிர்த்து உலகம் முழுவதும் இருக்கும் இந்து அமைப்புகள் கண்டன குரல்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்தியாவிலும் நாடு முழுவதும் இந்து அமைப்புகள் பேரணிகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினர். தமிழகத்திலும் கடந்த வாரம் மாநிலம் முழுவதும் ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட இந்து இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. மேலும் மம்தா, மாயாவதி உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்களும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். மத்திய அரசும் வங்கதேச இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் அட்டூழியங்களை நிறுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன் முதல் கட்டமாக இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அரசுமுறை பயணமாக வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு சென்றார். அங்கு வங்கதேச வெளியுறவு செயலாளர் முகமது ஜசீம் உதீனை சந்தித்து பேசினார். இதன் பிறகு வங்கதேச வெளியுறவு ஆலோசகர் முகமது தௌஹீத் உசைனுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுசையும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இதுகுறித்து இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் பேசப்படுவதாவது: இந்தியாவும் பங்களாதேஷும் சுமார் நான்காயிரத்து தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவு எல்லை பகிரப்பட்டு வருகின்றது. அந்நாட்டில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தால் இந்தியாவின் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க தீவிரவாதம் மூலம் பாகிஸ்தான் மறைமுக போரை நடத்தி வருகின்றது. இதற்கு தற்போதைய வங்கதேச அரசு ஆதரவு அளிப்பதாக தெரிகிறது. இதை கண்டிக்கவும் அந்நாட்டிற்கும் பகிரங்க எச்சரிக்கை விடுக்கவும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பங்களாதேஷில் திங்கட்கிழமை சென்றார். இந்த பயணம் ஆக்கப்பூர்வமாக இருந்தது. இனிமேல் வங்கதேச அரசின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்படும் என நம்புகிறோம். பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது எவ்வித சோதனையும் நடத்த வேண்டாம் என்று பங்களாதேஷ் அரசு அறிவித்திருக்கிறது. இதை பயன்படுத்தி பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்புகள் ஆயுதங்கள், போதைப் பொருட்களை அங்கு இறக்குமதி செய்து அங்கிருந்து நம் நாட்டிற்குள் கொண்டுவர முயற்சி மேற்கொள்ளப்படும். இவ்வாறு இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் வங்கதேசத்தில் நடந்த சந்திப்புகள் குறித்து மிஸ்ரா கூறியிருப்பதாவது: வங்கதேசம் இந்தியா இடையிலான உறவை முன்னெடுத்து செல்ல வேண்டும். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இரு நாடுகள் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றது. இரு நாட்டு மக்கள் பலனடையும் வகையில் இந்த திட்டங்களை தொடர்ந்து அமல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன். இந்து கோவில்கள் மீது நிகழும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்தேன் என இவ்வாறு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.